சென்னை மந்தவெளியில் ஒரு உயர்தர ஹோட்டலில் வந்து முனுசாமி அப்படின்றவர் வந்து 65 வயது நிரம்பிய முனுசாமி அந்த ஹோட்டலில் வந்து 30 வருஷமாக வேலை செய்கிறாரு. அந்த ஹோட்டலில் இவர் தான் வந்து சீனியர், அதாவது சப்ளையர் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து சப்ளையர் வேலை 30 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த அந்த ஹோட்டல் முதலாளியை வந்து, முனுசாமி நீ இந்த ஹோட்டலில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீ கிச்சனில் போயிட்டு மாஸ்டர் வேலை இந்த மாதிரிலாம் பார்க்கலாம்ல, ஏன் வந்து சப்ளையர் வேலை செய்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முனுசாமி என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க ஐயா, எனக்கு வந்து வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது எனக்கு வந்து திருப்தியை தருது, அதனால தான் நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமும் வந்து முனுசாமி அவர் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சாரு. அதே ஹோட்டலில் வந்து ரெகுலராக ஒருத்தர் வந்து சாப்பிட வர்றாரு, ஒரு கஸ்டமரு. அவர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிற ஒரு நகைக்கடை முதலாளி. அவர் வந்து ஆக்சுவலி வந்து பணக்காரர். அவர் வந்து ரெகுலராக சாப்பிட வந்துட்டாருன்னா எப்பயுமே வந்து முனுசாமி தான் கூப்பிடுவார். முனுசாமி எனக்கு வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் ஆர்டர் பண்ணுவார். முனுசாமி போயிட்டு அவருக்கு தேவையான அனைத்து ஆர்டர் பொருள் சாப்பாடுகளையும் எடுத்து வந்து கொடுப்பாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து முனுசாமிக்கு டிப்ஸு காசை வந்து பிச்சை காசு மாதிரி தூக்கி போடுவார். அதாவது 50 100 இந்த மாதிரி வந்து தூக்கி போடுவார். அதையும் வந்து முனுசாமி வந்து எந்த ஒரு கேவலமும் நினைக்காம எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்குவார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே வந்து, ச்சே என்னடா இந்த ஆள் இந்த மாதிரி பிச்சை காசு மாரி அந்த ஆள் டிப்ஸு காசை தூக்கி போட்டு போகிறான், ஆனால் இந்த ஆள் வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சல்லையும் பொறாமையிலையும் வந்து அவரை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இது வந்து வாடிக்கையாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஹோட்டல் முதலாளி வந்து, முனுசாமி இங்கே வாங்க, நீங்கள் வந்து எங்களோட வயசில் மூத்தவர், உங்கள் மேலே எங்களுக்கு மரியாதை இருக்குது, இருந்தாலும் அந்த ஆள் என்னமோ டெய்லியும் வந்து சாப்பிட்றாரு, காசை டிப்ஸு காசு என்னமோ பிச்சை காசு மாரி தூக்கி போடுறாரு, அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப மன சங்கடமாக ஆகுது, நீங்கள் இந்த சப்ளை வேலையை பார்க்க வேணாம், கிச்சனுக்கு போங்க, கிச்சனில் நீங்கள் வேலை கூட செய்ய வேணாம், நீங்கள் அப்படியே சூப்பர்வைசர் வேலை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், நான் உங்களுக்கு சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் முதலாளி சொல்கிறாரு. அப்படி இருந்தும் வந்து அந்த முனுசாமி என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க ஐயா, அவர் வந்து நம்ம கஸ்டமர் தானே, அவர் என்ன செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் அந்த சப்ளை வேலையை தான் பார்க்குறாரு. இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த பணக்காரர் நகை கடை வச்சுருக்காருல்ல, அவர் வந்து மாமூலாக சாப்பிட வராரு. உடனே வந்து முனுசாமி கிட்ட வந்து அதிகாரம் பண்ணுவார். ஏன்னா டிப்ஸு காசு கொடுக்குறாருல்ல, முனுசாமி எனக்கு இது வேணும் அப்படி அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிருவார். இந்தா வரங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி அவருக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருப்பார் நம்ம முனுசாமி. இதை பார்த்த அந்த ஹோட்டலில் இருக்கிற மற்ற தொழிலாளிகள் வந்து முனுசாமியை வந்து பொறாமப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து கேவலமாகவும் நினைப்பாங்க. என்னண்ணா இந்த மாதிரி வந்து உங்கள் வயசு கூட மரியாதை கொடுக்காத அந்த ஆள் வந்து பிச்சை காசு மாரி டிப்ஸு காசை தூக்கி போட்டு போகிறான், அதை போயிட்டு நீங்கள் எடுக்கிறீங்களே, எங்களுக்கு கேவலமாக இருக்குது, நாங்களாக இருந்தால் இதெல்லாம் எடுக்க மாட்டோம், எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் முனுசாமி அதை வந்து பெருசாக எதுவும் பொருட்படுத்தாமல், பரவாயில்ல அவர் நம்ம ஹோட்டலுக்கு வர கஸ்டமர் தானே, அவர் வந்து என்ன பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முனுசாமியை வந்து கேஷுவலாக விட்டுருவார். இதை பார்த்த அந்த தொழிலாளிகள் என்ன செய்வாங்கன்னா, ஆமாய்யா பணம்னா பணமும் வாய் திறக்கும், பணம் பத்தும் செய்யும், முனுசாமி ஏமாத்துறான், அந்த ஆள் மட்டும் என்ன பணத்துக்கு வந்து ஆசைப்படாத ஆளா, ஏதோ பணத்துக்காக இருந்தாலும் என்ன வேணாலும் செய்வான் நாட்டுக்கு அப்படின்ட்டு வந்து முனுசாமி வந்து கேவலமாகவும் வாய்க்கு வந்தபடி தவறாகவும் பேசுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது அந்த நகைக்கடை முதலாளி பணக்காரர் வந்து ஒரு நாள் சாப்பிட்றது வராரு. அவர் வந்து ஆக்சுவலி வந்து ஒரு ஒரு டைம் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து தடபுடலாம் வந்து நிறைய சாப்பிட்டு போவாங்க. அப்போ முனுசாமிக்கு வந்து டிப்ஸு காசு நல்லா வெயிட்டாக கொடுப்பாரு. எப்பயும் அவர் தனியாக சாப்பிட வந்தாருன்னா 50-100 கொடுப்பாரு. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிட வந்தாருன்னா 500 600 இந்த மாதிரி கொடுப்பாரு. ஒரு நாள் அப்படி தான் வந்து முனுசாமி வந்து சாப்பிட வந்திருக்காரு. சிங்கிளாக தான் சாப்பிட வந்திருக்காரு. வந்த உடனே முனுசாமி எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா முனுசாமி முதல்ல மாதிரி இப்போலாம் வந்து ஜாஸ்தி சீக்கிரம் வர மாட்டேன்ற, உனக்கு டிப்ஸு காசெல்லாம் அப்புறம் கம்மி பண்ணிவிடுவேன் அப்படின்ற ஒரு மாதிரி அதட்டுற மாதிரி பேசியிருக்காரு. சரிங்க ஐயா, நீங்கள் சொன்ன டைமில் நான் ஓடி வந்து எதாக இருந்தாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல் இருக்கு. அந்த நகைக்கடை முதலாளி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிட்றதுக்கு வந்திருக்காரு. சாப்பிட வரும் பொழுது அப்போ அந்த முனுசாமி கிட்ட இவர் வந்து அதிகாரமாக சொல்லியிருக்காரு, முனுசாமி இங்கே வா, எங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீ போய் கரெக்டாக சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அவர் கூட வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யோ பரவாயில்லையா, நீ இந்த ஹோட்டலில் உனக்குன்னே தனியாக ஒரு வேலையில் வச்சிருக்க போல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முனுசாமியை கொஞ்சம் கேவலமாக பார்த்து நெக்கல் அடித்து சிரிப்பாங்க. அதையும் நம்ம முனுசாமி வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டு உணவுப் பொருள் எல்லாத்தையும் வந்து கொடுப்பாரு. அதேமாரி வந்து நம்ம அந்த பணக்காரர் அந்த நகை கடைக்காரர் வந்து முனுசாமிக்கு டிப்ஸு காசை கொடுத்துட்டு கிளம்ப பார்ப்பார். அப்படி கிளம்ப போகும்போது முனுசாமி வந்து ஐயா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை கடைக்காரரை விட்டு கேட்பார். உடனே அந்த நகை கடைக்காரர் வந்து என்ன முனுசாமி டிப்ஸு காசு பத்தலையா, வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, நீங்கள் கொடுத்த காசு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்புறம் வேற என்னத்துக்கு நிற்க சொன்னார் அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்தில் ஒரு பையன், நீட்டாக படித்த பையன், ஒரு இளைஞனை கூப்பிட்டு உடனே வந்து அந்த பணக்கார நகை கடைக்காரரை பார்த்து, இவர் தான் வந்து உனக்கு வந்து தெய்வம் மாதிரி, இவர் காலத்தட்டு கும்பிட்டு வணங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த இளைஞனும் வந்து அந்த நகைக்கடைக்காரர் காலில் விழுந்து கும்பிட்டுக்குவான். இதை பார்த்து அந்த நகைக்கடைக்காரர் வந்து, என்ன முனுசாமி ஏன் இவர் இந்த பையன் படித்த பையன் மாதிரி இருக்கான், பார்த்தா டீசெண்டாக இருக்கான், இந்த பையனை வந்து என் காலில் விழுந்து கும்பிட சொல்றியே, என்ன விஷயம், யார் இந்த பையன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க ஐயா படித்த பையன்தான், இவன் என்னுடைய பையன்தான், இவன் வந்து இப்போ MBBS முடிச்சிட்டான், அடுத்து டாக்டர் ஆக போகிறான் அப்படின்னு சொன்னதும், என்னது இது பையன் உன் பையனா, அது டாக்டரா, என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை கடைக்காரர் வந்து ஷாக் ஆகிடுவார். ஆமாங்க ஐயா, நீங்கள் கொடுத்த டிப்ஸு காசுலையும் நான் வாங்குற சம்பளத்துலேயும் தான் என் பையனை வந்து இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு டாக்டர் வேலைக்கு நான் படிக்க வச்சேன், இன்றைக்கி வந்து அவன் ஒரு டாக்டராக இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நிமிஷம் அந்த நகை கடைக்காரர் அப்படியே ஆடி போயிட்டாரு. என்னய்யா சொல்கிற, நான் கொடுத்த காசா, அந்த டிப்ஸு காசையா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க ஐயா, நீங்கள் கொடுத்த காசை தான் நான் சேர்த்து வச்சு என் பையனை வந்து நான் இந்த இவ்வளோ தூரம் படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கிற மற்ற தொழிலாளிகள் எல்லாமே வந்து வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. நன்றி சொல்லும் விதமாக வந்து முனுசாமி அந்த நகை கடைக்காரருக்கு வந்து கையெடுத்து கும்பிட்றாரு. உடனே அந்த நகை கடைக்காரர் யோசிக்கிறாரு, அடச்சா என்னடா நம்ம அந்த காசை வந்து பொருட்படுத்தாமல் முனுசாமிக்கு வந்து டிப்ஸு காசை வந்து பிச்சை காசு மாரி தூக்கி போட்டோம். ஆனால் அந்த காசை அவர் வந்து கொஞ்சம் கூட கேவலமாக நினைக்காம அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பையனை இவ்வளோ தூரம் படிக்க வச்சு இப்படி ஒரு மிகப்பெரிய சக்தியவே வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைக்கடைக்காரருக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டாரு. முனுசாமி காலை தொட்டு கும்பிடணும் போல அவருக்கு தோணி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்கள் எல்லாருமே முனுசாமியை வந்து அப்படியே வந்து ஒரு கடவுள் மாரி பார்த்துட்டு அந்த ஹோட்டலை விட்டு வெளியே போனாங்க. அந்த ஹோட்டலில் இருக்கிற மற்ற தொழிலாளிகளும் அந்த ஹோட்டல் முதலாளியும் வந்து முனுசாமியை வந்து பார்த்து ரொம்பவே பாராட்டி கைத்தட்டி அவரை வந்து ரொம்பவும் வந்து பெருமைப்படுத்தி அவருக்கு வந்து கௌரவிச்சாங்க. இது வந்து ஒரு செய்தி மட்டும் இல்லைங்க, உண்மையிலுமே அன்றாடம் தன் வாழ்க்கையில் ஒரு ஹோட்டலில் ஒரு சப்ளையரும் சரி, ஒரு டீ கடையில் சப்ளையர் வாழ்க்கையிலையும் சரி நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் தான் இது. நம்ம டெய்லியும் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட போவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த சாப்பிட்டதுக்கான காசை நம்ம கொடுக்கும் பொழுது 5ஓ 10ஓ அந்த ஹோட்டலில் நம்மளுக்கு சப்ளை செஞ்ச அந்த சப்ளையர்களுக்கும் சரி உதவியாளர்களுக்கும் சரி நம்ம கொடுக்குற அந்த டிப்ஸு காசு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளியை ஏற்றி வைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை மற்ற டீ கடைக்கோ இல்லை பெரிய பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கோ சாப்பிட போனீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கான காசை நீங்கள் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கிற சப்ளையர்களுக்கோ தொழிலாளர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச உங்கள் கையில் இருக்கிற 5 10 சில்லறையை கொடுங்க. ஏன்னா இந்த முனுசாமி மாதிரி பல ஆயிரம் பேர்கள் உருவாகிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த வீடியோ வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.